அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூன் 18ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 4ஆம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, சப்தமி திதி, தேய்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளும் பார்த்தீங்கன்னா சந்திரன் ராகு சேர்க்கை, அது குருவுடைய நட்சத்திரத்திலே உட்காந்துருக்கு. ராகுவும் பூரட்டாதி, சந்திரனும் பூரட்டாதி. அதிகப்படியான பிரச்சனைகள், அதிகப்படியான ஒரு இயக்கங்கள் நிற்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் நிறைய இடத்துல இருக்கிறது. அதாவது என்ன, மெயினாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கஜானா சம்பந்தப்பட்டது, பேங்க் சம்பந்தப்பட்டது, பெரிய பெரிய gold refinery, I mean gold கனிம வளம் இருக்கக்கூடிய இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயினான ஸ்தலங்கள், ஃபினான்ஷியல் கேபிட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல கடுமையான என்ன சொல்றது, மோரர்லெஸ் ஒரு அசம்பாவிதம், மழை சம்பந்தப்பட்ட தாக்கம், லாஸ் ஆகிறது, திருட்டு நடக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இந்த மழை சம்பந்தப்பட்டது, பூகம்பம் சம்பந்தப்பட்டது, இயற்கைக்கு எதிரான விஷயங்கள் நடக்கிறது, கூட்டு மரணங்கள் நடக்கிறதுங்கிற மாதிரி இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லாருமே கவனமா இருங்க. ஏன்னா இந்த மாதிரி சந்திரன் ராகு சூரியன் குரு புதன் பஞ்சகிரக சேர்க்கையில ராகு போய் உட்காந்துன்னா தெரிஞ்சோ தெரியாமையோ நிறைய பேர் நம்மளே தெரியாம லாக் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அதாவது எப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்டான சுச்சுவேஷன் வீட்லயுமே நடக்கும், அரசியல் நடக்கும். அதனால கவனமா இருக்க சொல்றேன். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கவனமா இருக்கணும் தான் சொல்ல முடியும்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினாக இருக்கக்கூடிய பணம் எங்கே சேமித்து வச்சிருக்கீங்களோ அது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். எந்த விதத்துலையுமே எதுலேயுமே நீங்கள் அக்கறையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். மெயினாக டாக்குமெண்டேஷன், முக்கியமான பத்திரங்கள், முக்கியமான ஆவணங்கள், இது எல்லாத்தையும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்து வச்சுக்கிறது நல்லது. தேவையில்லாமல் விட்டு கொடுத்துட்டு ஐயோ போயிடுத்தே அப்படின்னு உட்காந்து ஃபீல் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பயணங்களில் கூட எந்த நண்பரையும் நம்பி பேக் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது, பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நபரை போய் சந்திக்கக்கூடிய நிலைமை வரும். கிட்டத்தட்ட அது நமக்கு நடக்காதுங்கிற மாதிரி இருக்கும். சாயந்தரம் ஒரு 3-4 மணிக்கு அப்புறம் தான் கொஞ்சமாக பாசிட்டிவாக ஏதோ லைட் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குற மாதிரி வரும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டாலும் ரிசல்ட் பாசிட்டிவாக இருக்கும். பொறுமையாக இருந்து கோவப்படாமல் ஹேண்டில் பண்ணுறது தான் இன்றைய நாள் நல்லா இருக்கும். அதாவது உணர்ச்சி வசப்பட வைக்கும். அதாவது நீங்கள் சொல்கிறக்கும் அவங்க சொல்கிறக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஆனால் கோவம் வரும் பயங்கரமாக. அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் இப்படி ஒரு சேர்க்கை. வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்து, கால் முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்பிக்கையே இல்லாமல் இருக்கும். சில விஷயங்கள் வந்து நம்ம பண்ணணும்னு நினைச்சாலும் அது கரெக்டாக முடியாத மாதிரியும் ரொம்ப தள்ளி போய் நடக்கிற மாதிரியும் நம்பிக்கையே இல்லாத மாதிரி இருக்கும். எந்த அளவுக்கு பொறுமையாக போகணுமோ அந்த அளவுக்கு பொறுமையாக போகணும். யாரையும் நம்பி ஒரு விஷயத்த சொல்லக்கூடாது. அதாவது சீக்ரெட்ஸ் இன் எனி ஃபார்ம் அது சொன்னோன்னா நமக்கு லாஸ்ட்ல பிரச்சனை ஆகும். இன்னைக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க, வேற நாளில் உங்களுக்கு அதை வச்சு மடக்குவாங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம பிளாக்மெயில் சுச்சுவேஷனில் உட்கார்ற மாதிரி நடக்கும். நல்லா பொறுமையாக இருங்க. குழந்தைகளோட ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுத்தமாக வந்து இந்த நாள் வந்து பொறுமையாக தான் இருக்கணும். எல்லாமே நமக்கு எதிராக நடக்கிற மாதிரி இருக்கும். தர்மத்துக்கு விருத்தமாக நடக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒன்று சொன்னால் வீட்டில் ஒன்று நடப்பாங்க. ஃபேமிலிக்குள்ள அந்யோன்யம் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் கண்டிப்பாக கம்மியாக இருக்குது, பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கிற மாதிரி இருக்கும். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் நம்ம எதிர்பார்க்காம நிறைய புதிய நபர்களை பார்ப்போம். நம்ம ஃபோர்ஸ் பண்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் எந்த அளவுக்கு நம்ம ஃபோர்ஸை கம்மி பண்ணிக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம சில விஷயங்களை விட்டு கொடுத்து போறோமோ அந்த அளவுக்கு நல்லது. வியாபாரத்துல யாரையும் நம்பி கடன் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. இதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை தாங்கி நீங்க சமாளிச்சு ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. மிக முக்கியமான நாள்னு சொல்லலாம். இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய தவறுகள், நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நமக்கு சாதகமா இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கும். அட் the same time இன்றைய நாளை பார்க்கும் பொழுது தேவையே இல்லாம எதிரிகள், தேவையே இல்லாம வீட்டில் எதிர்ப்புகள், அதாவது மைண்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த மாதிரி நாட்களில் நீங்க என்ன பண்ணலாம், காமதேனு வழிபாடு பண்ணீங்கன்னா பணம் நம்ம கிட்ட இருந்து போகாம இருக்கும், கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். நாளைக்கு மார்னிங் எல்லாமே சரியாயிடும், சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் பார்த்துக்கணும். Health is wealth. இந்த நிலைமைகள் என்ன ஆகுதுன்னா உங்க ஹெல்த்ல வந்து சிறு சிறு மாற்றங்கள் தெரியும். உடனே சின்ன பிரச்சனையா இருந்தாலும் போய் பார்த்துக்கிறது நல்லது. மெயினாக குழந்தைகளுடைய அதாவது பிஹேவியரல் பேட்டர்ன் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். எக்ஸாம்ஸ் அது இதுன்னு வந்துன்னா ரொம்ப ப்ரெஷர் பண்ணக்கூடாது. கொஞ்சம் அப்படியே தட்டி கொடுத்து வேலை வாங்குறது தான் பெட்டர். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். உங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் காக்கக்கூடிய நாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அருமையான நாள். அதுலேயும் மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் நிறைய விஷயங்கள் கொஞ்சம் சரியில்லைங்கிற மாதிரி இருக்கும். எப்போ சரியாகணும்னு தெரியாது, எது சரியாகணும்னு தெரியாது, இது இப்படியே தான் இருக்குமா அப்படிங்கிற கன்ஃபியூஷனும் இருக்கும். ஸோ பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. தேவையில்லாத கோபம், தேவையில்லாத ஆக்ரோஷம் இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. மெயினாக சுய ஒழுக்கத்தில் இன்றைய நாள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விதத்திலுமே பேர் கெடாம பார்த்துக்கணும். இந்த சந்திரன் ராகு ரெண்டும் சேரும் பொழுது, திரிகோணத்துல குரு இருக்கும் பொழுது, நம்ம நல்லதுக்காக சொல்றோம்னு சொல்லி இறங்கி சொல்லிட்டு லாஸ்ட்ல வந்து இந்த விஷயத்தை இவன் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி நம்மளை கார்னர் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு நிலைமைக்கு நீங்க உள்ளாகக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து, அதாவது உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சாலும் இன்றைய நாள் அது சொல்றது கரெக்ட் கிடையாது. அதனால பொறுமையா இருக்கிறது நல்லது. அக்கம் பக்கத்து வீட்டாளர் நட்பு பாராட்டுவது நல்லது. வண்டி வாகனங்கள்ல கவனமா போங்க, கண்டிப்பா செலவு வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. பொறுமையாக இருந்து கையாள்வது நல்லது. காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்பத்துல பேச்சுவார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மத்தியானத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கு, அது வரைக்கும் சரியா இல்லை. ஆனா இன்றைய நாள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல பெரியவங்க, மெயினா எல்டர் லேடிஸ் யார் இருக்கீங்களோ அவங்க ஹெல்த் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன், லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நபரை போய் சந்திக்கக்கூடிய நிலைமை வரும். கிட்டத்தட்ட அது நமக்கு நடக்காதுங்கிற மாதிரி இருக்கும். சாயந்தரம் ஒரு 3-4 மணிக்கு அப்புறம் தான் கொஞ்சமா பாசிட்டிவா ஏதோ லைட் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குற மாதிரி வரும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டாலும் ரிசல்ட் பாசிட்டிவா இருக்கும். பொறுமையாக இருந்து கோவப்படாம ஹேண்டில் பண்றது தான் இன்றைய நாள் நல்லா இருக்கும். அதாவது உணர்ச்சி வசப்பட வைக்கும். அதாவது நீங்க சொல்றதுக்கும் அவங்க சொல்றதுக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்கும். ஆனா கோவம் வரும் பயங்கரமா. அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளா இருக்கப்படுது. நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த நாள் முடிஞ்சிடும். இந்த நாளுக்கு அப்புறம் பிரச்சனைகளே கிடையாது. உடம்பு சோர்வு, லைட்டா கால் வலி, பாதம் வலி, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். நம்ம ஒரு விஷயத்துக்காக நம்பி போவோம், ஆனா நடக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் மோராலஸ் இன்றைய நாள் வந்து நல்லா தான் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.